Hi friends, good morning. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது 50 பைசா நாணயம், 1917 to 1984 இந்திரா காந்தி நாணயம். 1917 மற்றும் 1984க்கு இடையில் அச்சிடப்பட்ட இந்திரா காந்தி உருவம் கொண்ட 50 பைசா நாணயம் பொதுவான அதன் நிலை மற்றும் அரிதான தன்மையின் அடிப்படையில் மதிப்பிடப்படுகிறது. குறிப்பிட்ட ஆண்டுக்கு நாணயம் மற்றும் நிலையை பொறுத்து 100 முதல் 3000 அல்லது அதற்கு அதிகமாக விலையில் இருக்கும். பொதுவாக புழக்கத்தில் இல்லாத நாணயங்கள் அல்லது குறைந்த தேய்மானம் உள்ள நிலையில் அதிக விலைக்கு விற்கப்படும். coinbazaar.com, Flipkart மற்றும் coinstamp.in போன்ற ஆன்லைன் தளங்களில் பெரும்பாலும் இந்த நாணயங்களுக்கு விற்பனைக்கு பட்டியலிடப்படுகிறது. Size 0.5 cm, material metal, thickness 2 mm. இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coinbazaar.com போன்ற தளங்களில் விற்பனையாளராக பதிவு செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.